Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணி என்றும் 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்று பிற்பகல் நாகர்கோவிலில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உட்பட திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கிறோம். இந்த கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணி, மதவாத சக்திகளை விரட்டி அடிக்கும் தொலைநோக்கு பார்வையோடு உருவாகியிருக்கிற ஒரு ஜனநாயக கூட்டணி. இந்த கூட்டணியின் வெற்றி உறுதியானது. அந்த வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் இன்று ராகுல் காந்தி அவர்கள் நாகர்கோவில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று தமிழக மக்களுக்கு அறைகூவல் விடுக்க இருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் 40க்கு 40 இடங்களிலும் பாண்டிச்சேரி உட்பட திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும்.
மேலும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கை நீதிமன்ற மேற்பார்வையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்றும் இதனை வலியுறுத்தி சென்னையில் வரும் 15ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholtirumavalavan அறிவித்தார்.
பொள்ளாச்சியில் நடந்திருக்கிற அவலம் மிகவும் வெட்கக்கேடானது. தமிழகமே தலைகுனிந்து நிற்கும் வகையில் இந்த அநாகரிகம் அரங்கேறி இருக்கிறது. இதனை சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்திய தமிழக அரசு தற்போது சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்திருக்கிறது. தமிழக அரசின் இந்த நடவடிக்கை சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுக்கிற வேண்டுகோள் என்னவென்றால், இந்த வழக்கை நீதிமன்ற கண்காணிப்பின் அடிப்படையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை செய்ய வேண்டும். சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் அன்றாடம் நீதிமன்றத்தின் கண்காணிப்பு இருக்கும் என்பதால் இந்த வழக்கிலிருந்து யாரும் தப்பித்துவிட முடியாது. சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்ற கண்காணிப்பின் அடிப்படையில் விசாரிப்பதற்கு அரசு ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற 15ஆம் தேதி, 14ஆம் தேதி என்று முதலில் அறிவித்தோம். தற்போது 15ஆம் தேதி நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையில் இந்த அவலத்தை கண்டித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை கோரி எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.